காற்றைத் திரித்து வில்லாக்கி, காற்றின் ஈரத்தை உருக்கி நாணாக்கி, கதிரவ ஒளியை முறுக்கி அம்பாக்கி பறம்பு அம்பு எய்ய சேரர்கள் அலறினர். ஆதவன் மடிப்புகளினூடே சற்று நெருங்கிக் கவனித்தான். அம்புகள் விற்களில் இழுக்கப்பட்டு விடப்படுவது தெரிந்தது. ஆனால் அம்பை எய்பவர்கள் எவரும் இல்லை. மாயமாயிருக்க ஆதவனுக்குப் பதட்டத்தில் தன் கண்களையே நம்ப இயலவில்லை. பறம்பு வீரர்கள் மாய மனிதர்களா என்ற குழப்பம் வந்தது. ஒற்றைப் பாறையை முழுவதும் கண்களால் தேடினான். சரிவின் மறுபுறத்திலிருந்த ஒற்றைப் பாறையையும் கவனித்தான். எல்லா இடங்களில் இருந்தும் எய்பவர்கள் யாருமின்றி அம்புகள் மட்டுமே சீறி வந்தன. அம்பு விடுபடும் இடத்தை ஆதவன் கூர்மையாகக் கவனிக்க ஆதவனின் கண்களுக்கு அந்தப் பறம்பு வீரன் தெரிந்தான். பாறையைப் போன்ற நிறத்திலிருந்தான் அவன். மெதுவாக நகர்ந்த பறம்பு வீரன் பச்சைச் செடிகளையுடைய புதரினருகே நகர்கையில் இரண்டு இடங்களுக்குமான நிறமும் மாறுபட்டபோது தெளிவாகத் தெரிந்தான். உடலெங்கும் பாறை போன்று துணியை அணிந்திருப்பதாக ஆதவனுக்குத் தோன்றியது. பிரித்து அறிய முடியாத பாறையின் நிறத்தில் அவன் உடையை அணிந்திருந்ததால் ஆதவனின் பதட்டமான விழிகளுக்கு வீரன் தெரியவில்லை. பறம்பினர் சுற்றுப்புறத்தின் நிறத்தில் கலந்து விடுமாறு துணிகளை உருவாக்கியுள்ளனர் என்பதைக் கண்டு வியந்து போனான். இத்தகைய மனிதர்களோடு எப்படி காடுகளில் போர் புரியப் போகிறோம் என்ற எண்ணமே மலைக்கச் செய்தது. பறம்பிலிருந்த மேலக்குடியினர் 500க்கும் மேற்பட்ட தாவரங்களின் விதைகள், இலைகள், வேர்கள், தண்டுகள், கனிகள், மரப்பட்டைகள், பூக்கள் என்று ஒவ்வொன்றிலும் நிறங்களைப் பிரித்தெடுக்கும் ஆளுமையைப் பெற்றிருந்தனர். அப்படி ஒரே செடியில் எடுக்கப்படும் நிறமானது செடிகளின் பருவத்தைப் பொறுத்தும் செடி வளர்ந்த விதம், மண் போன்றவற்றைப் பொறுத்தும் மாறுபடும் என்பதை உணர்ந்திருந்தனர். தாவரங்கள் மட்டுமல்லாமல் பூச்சிகள், மற்ற உயிரினங்களில் இருந்தும் நிறத்தை பிரித்தெடுத்தனர். அவுரிச் செடியிலிருந்து நீலம், அரக்குத் தேனிலிருந்து சிகப்பு, கருசீதாப்பழத்திலிருந்து கருநீலம், சூரநத்தையிலிருந்து மென்சிகப்பு நிறம், பலாசம் பூக்களிலிருந்து மஞ்சள் என அனைத்து நிறங்களையும் உருவாக்கினர். மேலக்குடியினரின் உன்னதமான ஆற்றல் அதன் பின்னரே வெளிப்பட்டது. மரங்களின் கிளை பசுமையான இலைக்குத் தகுந்தவாறு நிறம் மாறிய பச்சோந்தியைக் கண்டு அதன் உத்தியின் அடிப்படையில் சில குறிப்பிட்ட நிறங்களை ஒன்றாகக் குழைத்து இயற்கையைப் பிரதிபலிக்கும் புதிய நிறங்களை உண்டாக்கினர்.